Back to new video. So இந்த தடவை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடல் கலெக்ஷனோட தான் வந்திருக்கோம். ஸோ நிறைய மாடல் வந்திருக்குங்க. பிக்சலில் ஃபுல் ஸ்டாக் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ பிக்சல் 5லேருந்து 8 Pro வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா மாடலுமே ஸ்டாக் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய மாடலோட ப்ரைஸோட டீட்டெயில்ஸோட அப்டேட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் 5. பிக்சல் 5ல பார்த்தீங்கன்னா 8 GB RAM variant, 120 GB storage, நல்லா தெளிவாக நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 14,000, 14,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் பிராண்ட் நியூவாக இருக்குது. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா பிக்சல் 5A இருக்குது. 5A பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 GB RAM variant, 120 GB storage வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 13,500, 13,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் 6 இருக்குது, டெமோ ஃபோனு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 17,000, 17,000 ரூபாய்க்கு 8 GB RAM variant, 120 GB storage பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் 6 Pro. 6 ப்ரோவில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12 GB RAM, 128 GB storage. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 23,000, 23,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து கூகுள் பிக்சல் 8. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 30,000, 30,000 ரூபாய்க்கு 5G model, demo unit, 8 128, unused phone. So நிறைய பேர் இப்போ மோஸ்ட்டாக வாங்கிட்டு இருக்க மாடலு பிக்சல் 8, 30,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்சல் 7A. 7A பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 8 128 டெமோ யூனிட்டில் ஸ்டாக் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 21,500, 21,500 ரூபாய்க்கு கூகுள் பிக்சல் 7A கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பிக்சல் 8 Pro இருக்குது. ஸோ 8 ப்ரோவில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 128 இருக்குது, 256 இருக்குது. 128ஓட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 38,000, 38,000 ரூபாய்க்கும், 256 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 43,000, 43,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் டெமோ யூனிட் அன்யூஸ்டு ஃபோனாக இருக்குது. எல்லாமே லிமிட்டடான குவான்டிட்டி தான் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் 7 Pro. 7 Pro பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12 GB RAM variant, 120 GB storage, நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா வரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பேக் டோரில் சின்ன ஒரு கிராக் இருக்கும். ஸோ அதனால் வந்து 21,000 ரூபாய்க்கு pixel 7 Pro 12 GB RAM, 128 GB கொடுத்துடலாம். டிஸ்பிளே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஸோ டோரில் மட்டும் சின்ன கார்னர் கிராக் இருக்கும், மற்றபடி பக்கா நீட்டாக இருக்குது. 21,000 ரூபா பண்ணி கொடுத்தலாம். நல்ல நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங் S22, 8 GB RAM, 256 GB storage, நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதில் S23 இருக்குது. S23ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 28,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம், 8 128. அதிலே பார்த்தீங்கன்னா S24 இருக்குது. அது 8 128 பார்த்தீங்கன்னா ஒன்று 6 மந்த் வாரண்டியோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 41,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A25. A25 5G model, 8 128, full kit, demo unit. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். 13,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். நான் ஆக்டிவேட்டட் டிவைஸ், அதாவது பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து சிம் மட்டும் போட்டு செக் மட்டும் பண்ணியிருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபோன் யூசேஜே இருக்காது. 13,500 சாம்சங்கில் ஒரு அன்யூஸ்டு ஃபோன் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடலை சூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22 Ultra. S22 Ultra பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB storage. So சின்ன சின்ன பேனல் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அதனால் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 36,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 36,000 ரூபாய்க்கு S22 Ultra கொடுக்குறோம். அதிலே பார்த்தீங்கன்னா தெளிவான பீஸ் எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். இது 36 ரூபா பண்ணி தரோம். ஒரே ஒரு பீஸ் தான் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா S23 Ultra, 12 GB RAM, 256 GB storage, நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 50,000 ரூபா வரும். 50,000க்கு சாம்சங் S23 Ultra கொடுத்துடலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா போக்கோவில் M4 Pro. M4 Pro பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 664 இருக்குது, 6 128 இருக்குது, 8 128 இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்யூஸ்டு டெமோ ஃபோனு வித் வந்து பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் சார்ஜர் எல்லாமே வந்துடும். 664ஓட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 7000 பண்ணி கொடுத்துடலாம். அதில் 6 128 பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 8000 பண்ணி கொடுத்துடலாம். அதில் 8 128 பார்த்தீங்கன்னா 9000 பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே அன்யூஸ்டு வித் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். ஸோ கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டில் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் ஸ்டாக்கு, அது ரீஃபர்பிஸ்ட் அந்த மாதிரி கிடையாது. ஒரிஜினல் வித் IMEI பாக்ஸோட வந்துடும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா showroom demo stock, neat and clean கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். ஸோ எல்லாமே ஐஎம்ஏவோட வந்துடும் பாக்ஸ் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பீஸ் தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேகமாக புக் பண்ணிக்கோங்க. M4 Pro வந்து யாராவது 7 ரூபா 8 ரூபா பட்ஜெட்டில் ஒரு அன்யூஸ்டு ஃபோன் தேடுறீங்க, ஃபுல் கிட்டோட வேணும், நல்லா நீட் அண்ட் க்ளீனில் LED டிஸ்பிளேல வேணும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே வர்த்தான மாடலு. 7000, 8000, 9000 வேரியண்ட்டை பொறுத்து ரேட்டு மாறும். 664, அப்புறம் 6 128, 8 128. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge 40 and 40 Neo stock இருக்குது. ஸோ எட்ஜ் 40 பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு கலர் வேரியண்ட்டில் இருக்குது, 8 256. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 15,500 ரூவா. 15,500 ரூபாய்க்கு மோட்டோவில் எட்ஜ் 40 கொடுத்துடலாம். 8 GB RAM, 256 GB storage, set மட்டும் தான். நல்லா நீட் அண்ட் க்ளீனில் ஒரு எட்ஜ் டிஸ்பிளேல இந்த ரேட்டு கிடைக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே 40 நியோ இருக்குது. இது வந்து 8 128. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 மாதம் வாரண்டியோடு வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 16,800 ரூவா வரும். ஸோ நல்ல நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட் வித் சார்ஜரோட வந்துடும். 16,800 ரூவாய்க்கு மோட்டோவில் எட்ஜ் 40 நியோ கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா போக்கோவில் X4 Pro. இது demo unit, 6 GB RAM variant, 128 GB storage, நல்ல நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட் 10,000, 10,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாங்க. நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் ஒரு அன்யூஸ்டு ஃபோனில் இருக்குது. 10,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் X80 இருக்குது. X80 பார்த்தீங்கன்னா 8 GB RAM, 128 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 23,000 ரூபாய்க்கு விவோவில் X80 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 11. OnePlus 11 16 GB RAM, 256 GB storage, set மட்டும் வருங்க. 26,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நத்திங் 2.
நத்திங் 2 பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 256 GB storage. Price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்லா நீட்டாகவே இருக்கு பாருங்கள். நத்திங் 2வில் 12 GB RAM, 256 GB storage. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரினோ 12 இருக்குது. 8 GB RAM, 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 18,500 பண்ணி கொடுத்துடலாம். 18,500 ரூபா பண்ணிடலாம். ரெட்மியில் நோட் 14 ப்ரோ ப்ளஸ் இருக்குது. 8256 full kit, 9 month brand வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 26,000 ரூபா வரும். ஸோ 26,000க்கு ரெட்மியில் நோட் 14 ப்ரோ ப்ளஸ் கொடுக்கலாம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா விவோவில் V40 and V40e ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 256 ஜிபி, 9 மாதம் வாரண்டி. இது 11 மாதம் வாரண்டி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 27,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். விவோவில் V40 5G model, 8 GB RAM, 256 GB storage, latest இப்போ வந்துட்டு இருக்க மாடலு. அதில் V40e இருக்குது. இது டெமோ யூனிட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 21,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ V40 நம்மக்கிட்ட இருக்குது, V40e stock இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Razr 50 Ultra, 12 GB RAM, 512 GB storage with வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மந்த் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 48,000 ரூபா வரும். 48,000க்கு மோட்டோவில் ரேசர் 50 அல்ட்ரா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்ல நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் ஒரு லிமிட்டடான ஸ்டாக் இருக்குது. ஸோ 48,000 ரூபா பண்ணலாம், வாரண்டியோட வந்துடும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் X200 இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 16 GB RAM, 512 GB storage, 10 month வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 52,000 ரூபா வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் X100 Pro இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 16 GB RAM, 512 GB storage, full கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 51,500 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 12, OnePlus 12 பார்த்தீங்கன்னா 16 GB RAM, 512 GB storage, full kit with 5 month வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 43,500 ரூபா வரும். 43,500 ருபீஸ்க்கு OnePlus 12 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23 Ultra. S23 Ultra பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் இருக்குது, பிளாக் அண்ட் க்ரீனு, ரெண்டுமே 256 ஜிபி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த பீஸோட ரேட் வந்து 46,000 ரூபா வரும். இந்த பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 48,000 ரூபா வரும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா கண்டிஷன் தான். இது 46,000 ரூபாய்க்கு செட்டு மட்டும் வரும். S23 Ultra 48,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். ரெண்டுமே நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 512 ஜிபி நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. 512 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 57,000 ரூபா வரும். S23 அல்ட்ராவில் 512 ஜிபி ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. 57,000 ரூபா பண்ணி கொடுத்தலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 11ல் 128 ஜிபி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட் வந்து 16,500 ரூபா வரும். 16,500 ருபீஸ்க்கு ஐஃபோன் 11ல் 128 ஜிபி கொடுத்துடலாம். ஸோ லிமிட்டடான ஸ்டாக் தான், ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 13 mini 128 GB, battery health பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 76% இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23,500 ரூபாய்க்கு தரோம். ஸோ பேட்டரி வேணுனாலும் நம்ம பேட்டரி சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். 2000 ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். வித் 6 மந்த் வாரண்டியோட பண்ணி கொடுத்துடலாம். இல்லை பேட்டரி வேண்டாம் எனக்கு இதே கண்டிஷன்னா 23,500 ருபீஸ்க்கு ஐஃபோன் 12 மினி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் XS Max 256 GB, battery health பார்த்தீங்கன்னா 98%இல் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 18,500, 18,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 15 ப்ரோ மேக்ஸு 256 GB, battery 89, full kit with 3 month வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட் 77,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 77,000 ரூபாய்க்கு ஐஃபோனில் 15 ப்ரோ மேக்ஸு 256 ஜிபி கொடுத்துடலாம். நல்ல நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 14 plus 128 GB, battery health வந்து பார்த்தீங்கன்னா 88 பர்சன்டேஜில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 36,500, 36,500 ரூபாய்க்கு iPhone 14 plus 128 GB கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 13இல் 128 ஜிபி, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 30,000 பண்ணி கொடுத்துடலாம். 30,000 ரூபாய்க்கு ஐஃபோன் 13இல் 128 ஜிபி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் எக்ஸ்ஆரில் 64 GB, 79% battery health. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12,000 ருபீஸ் பண்ணி கொடுத்துடலாம். 12,000 ரூபாய்க்கு ஐஃபோன் எக்ஸ்ஆரில் 64 ஜிபி கொடுத்துடலாம். அடுத்து ஐக்யூ நியோ 9 ப்ரோ, 8 GB RAM, 256 GB storage, full kit, நல்ல லிமிட்டடான ஸ்டாக்கு, பிராண்ட் நியூவாக இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஜஸ்ட் 26,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 8 Pro, 12 GB RAM, 256 GB storage, Snapdragon 865 processor, full box கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற மாதிரி ஜியோமியில் 13 Ultra, 16 GB RAM, 512 GB storage, full கிட்டோட இருக்குது. ஸோ வெறும் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது பாருங்க. ஸோ மாடல் லுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வேறு மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 45,000 ரூபா வரும். 45,000 ரூபாய்க்கு ஜியோமி 13 அல்ட்ரா ரொம்ப ஒர்த்துங்க. டிஸ்பிளேலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஒரு எல்இடி பூர் டிஸ்பிளே கொடுத்துருப்பாங்க. ஸோ டச் சென்சிட்டிவும் சூப்பராக இருக்கும். ஸோ ஜியோமி லவர்ஸ்க்கு இந்த மாடல் கண்டிப்பாக தெரியும். ரொம்ப ஒர்த்தான மாடல். 45,000 ரூபா பண்ணி கொடுத்தரலாம் 13 அல்ட்ரா. அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y300 plus demo unit stock வந்திருக்கு. அதுவும் ரெண்டு கலர் வேரியண்ட்டில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,500 ரூவா. நான் ஆக்டிவேட்டட் டிவைஸ்ங்க. சிம் போட்டால் தான் ஐ வாரண்டி ஆக்டிவேட் பண்ண முடியும். 19,500 ரூவா வரும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அதிலே விவோவில் Y200 Pro இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 8 128 ஃபுல் கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 17,500, 17,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரினோ 11 ப்ரோ, 12 GB RAM, 256 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, சாரி சாரி, இது செட்டு மட்டும் தான் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். ஓப்போவில் ரினோ 11 ப்ரோ, 12 GB RAM, 256 GB storage. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரினோ 11 இருக்குது. ரினோ 11 பார்த்தீங்கன்னா 8 128, நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. 16,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F27 Pro Plus இருக்குது. 8 ஜிபி ரேம், 256, ஃபுல் கிட்டோட இருக்குது. ஸோ தண்ணிக்குள்ளே போட்டாலும் இந்த ஃபோன் ஒன்றுமே ஆகாது. ஜஸ்ட் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 16,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். 16,500க்கு ஓப்போவில் F27 Pro Plus கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹானர் 90. ஹானர் 90யில் பார்த்தீங்கன்னா 12 GB RAM, 512 GB storage, நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். இப்போ அடுத்து பார்க்குற மாதிரி ரியல்மியில் 12 ப்ளஸ்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 8 ஜிபி ரேம், 256 ஜிபி ஸ்டோரேஜ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 16,000 வரும். இதில் இது 12 ஜிபி ரேம், 256 ஜிபி ஸ்டோரேஜ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 17,000 வரும். எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். ரியல்மியில் 12 ப்ளஸ்ஸு ஃபுல் டிஸ்பிளேல வரும், ரவுண்ட் டிஸ்பிளேல வர மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 11 ப்ரோ இருக்குது. 11 ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB storage, 17,500 ரூபா பண்ணி கொடுத்தரலாம். அதிலே 12 ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் 12 GB RAM, 256 GB storage, full kit with neat and clean கண்டிஷனில் வந்துடும். ஒன் மந்த் ஏதோ வாரண்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 21,500 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா most and demand model Samsung S20. So இன்றைக்கும் மார்க்கெட்டில் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்க model, abroad device. So demo யூனிட்டில் ஸ்டாக் வந்திருக்கு. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. யூஸ்டு தான். ஒரு கஸ்டமருக்கு நாங்கள் கொடுத்தோம். ரொம்ப நாள் கழிச்சு எக்ஸ்சேஞ்ச் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு பார்த்தீங்கன்னா 17,000 ரூபா பண்ணி கொடுத்தலாம். நாங்கள் இந்த மாடல் கஸ்டமருக்கு 32,000 சேல் பண்ண மாடலு. அதில் S20 plus இருக்குது. இது 8 128. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 18,000 ரூபா வரும். ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நார்டு CE 4, 8 128, ஃபுல் கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 16,000 பண்ணி கொடுத்தரலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அதிலே ஒன் ப்ளஸ் 9RT இருக்குது. 9RT பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 128, நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா வரும். அதில் 9R இருக்குது. 12 GB RAM, 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 15,000 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் V25 Pro, 8 GB RAM, 128 GB storage, full kit, நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. ஸோ பாருங்கள், பீஸே நல்லா தெளிவாக இருக்கும். எட்ஜ் மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 15,000 ரூபா வரும். 15,000 ரூபாய்க்கு விவோவில் V25 Pro கொடுத்துடலாம். 5G மாடலில் 8 128, எட்ஜ் டிஸ்பிளேல ரொம்ப ரொம்ப நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 10T இருக்குது. 10T பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM, 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20,000, 20,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதில் ஒன் ப்ளஸ் நார்டு 2 இருக்குது. நார்டு 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM variant, 2 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,500 rupees, 14,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். மாடல் பார்த்தீங்கன்னா போக்கோவில் X4 Pro. எல்லாமே பார்த்தீங்கன்னா demo unit phone, 6 128, பாக்ஸோட வந்துடும். ஃபோனு, பாக்ஸு, கேபிளோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வரும். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா M4 Pro 664 இருக்குது, 8 128 இருக்குது, 6 128. எல்லாமே டெமோ யூனிட் ஃபோன் தான். எல்லாமே கிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு கிட்டில் வந்துடும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 7000 வரும். 7,000 ரூவா, 8,000 ரூவா, 9,000 ரூவா அந்த மாதிரி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா லினோவாவில் K10 Note, 6 128. So உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட் ஃபோனில் ஒரு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வேணும் அப்படின்னா 6,000 ரூபா வரும். ஸோ 6,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பாக்ஸு, சார்ஜரு எல்லாமே பண்ணி கொடுத்தலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ சார்ஜர்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ 6,000 ரூபாய்க்கு லினோவாவில் K10 note கொடுத்துடலாம். ஸோ வெறும் மூணே மூணு பீஸ் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வேரியன்ட் வரும். 6 GB RAM variant, 120 GB ஸ்டோரேஜில் வர மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் 10 power, G10 power 464. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா G10இல் 464, அதில் G10 464இல் 5000 mAh battery. இதில் G10 power மட்டும் 6000 mAh battery. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,800 வரும், 6800. இதுவும் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட்டோட வந்துடும். பாக்ஸு, சார்ஜரு எல்லாமே அப்படியே அப்படியே நீட் அண்ட் க்ளீனாக ஃபுல் பாக்ஸோட வந்துடும். அதில் G10லேயும் அப்படி தான். ஸோ லோ பட்ஜெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கிட்டோட வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா நம்ம லாட்டாக பல்காக பர்ச்சேஸ் பண்ணிடுவோம். எல்லாமே அன்யூஸ்டு ஃபோனு, நல்லா நீட் அண்ட் க்ளீனில் இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வரும். G10 464 பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 6000 ரூபா வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா G31 இருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6800 ரூபா வரும் 464. G10 பவரும் பார்த்தீங்கன்னா 464 6800 ரூபா வரும். ஸோ நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone SE நிறைய பேர் கேட்டிருந்த மாடலு, காம்பேக்டான டிவைஸு, குட்டி செட்டு. 16 GB rate பார்த்தீங்கன்னா 4000 ரூபா வரும். 32 GB rate பார்த்தீங்கன்னா 5000 ரூபா வரும். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். இது வந்து RF கிடையாது, யூஸ்டு ஃபோன் தான். பேனல் ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்கும், ஆனால் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். யூஸ்டு ஃபோன் தான். யாரெல்லாம் வந்து பழைய iPhone like பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக இந்த மாடல் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே லிமிட்டடான ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Mi 10 6000 mAh பேட்டரியோட வர செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 6000 ரூபா வரும். 6000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பவுச்சு, டெம்பர், கேபிள் எல்லாமே வந்துடும். 6 இன்ச் டிஸ்பிளேயோட வருங்க. நல்ல டிஸ்பிளே, பெரிய டிஸ்பிளேல 6000 ரூபாய்க்கு 6000 mAh பேட்டரியோட வந்துடலாம். எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக ஒரு 4 பீஸ் மட்டும் தான் ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சோனியில் Xperia 10 இருக்குது. 3 GB RAM, 64 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட் வந்து 7000 ரூபா வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா Sony Xperia 10 Mark 2 இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7000 ரூபா வரும். 5 Mark 2 இருக்குது. 5 Mark 2ல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 11,500 ரூபா பண்ணி கொடுத்தாலும் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 9 Pro இருக்குது. 9 Pro பார்த்தீங்கன்னா 5G model 6 128 11,000 ரூபா வரும். அதிலே Oppo F23 இருக்குது. 5G model 8 256 Snapdragon processor. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பல்முடா ஃபோன் வந்து ஸ்டாக் அப்டேட் பண்ணுங்கன்னு. பல்முடா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்மக்கிட்ட வந்து வெறும் 7000 ரூபாய்க்கே தரோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பேனல் ஸ்க்ராச்சஸ் இருக்கும். ஸோ சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்கும். யூஸ்டு ஃபோன் கிடையாது. இதெல்லாம் வந்து பார்சலில் வர்றதில் வர டேமேஜ் ஃபோன்ஸ் தான். ஸோ அதனால் ரேட் கம்மியாக கொடுக்குறோம். நல்ல ஃபோனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா வரும். பேனல் ஸ்க்ராட்ச் இருக்கனால நம்ம 7000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 7000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தான மாடல் தான். ஒரு காம்பேக்டான செட்டு. இன்றைக்கும் மார்க்கெட்டில் மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு செட்டு தான் இருக்குது. பல்முடா ஃபோனு வெறும் ஜஸ்ட் 7000 ருபீஸ் கொடுத்துர்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 12 Pro 5G model 8 256. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் ஜஸ்ட் 12,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A79 5G 8 128 full கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 13,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 13,000 Oppo A79 கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Pixel 6 8 128 used phone. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 15,000 ரூபா வரும். யூஸ்டு ஃபோன் தாங்க, நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. 15,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Pixel 6 Pro 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 26,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 26,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Google Pixel 8 Pro 12 GB RAM 128 GB ஸ்டோரேஜும் 256 GB storage இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இந்தியன் ஃபோன் எடுத்திங்கன்னா 41,000 ரூபா வரும். அப்ராட் எடுத்திங்கன்னா 38,500 வரும். ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்தியன் ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IMEI பாக்ஸோட வந்துடும். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அப்ராடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ பாக்ஸ் வரும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Samsung Watch 4 வாட்ச் 4 வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷனோட வரும். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மிங்க. 4500 ரூபாய்க்கு சாம்சங் வாட்ச் 4 கொடுக்கலாம். வித் வந்து பவர் செல்லோட பண்ணி கொடுத்துர்லாங்க. உங்கள் வீட்டுக்கே டெலிவரி தந்துடலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் 4 கிளாசிக் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஜஸ்ட் வந்து 5000 வரும். வாட்ச் 4 பார்த்தீங்கன்னா 4500, வாட்ச் 4 கிளாசிக்கும் பார்த்தீங்கன்னா 5000 வரும். எல்லாமே ஃபுல் கிட்டோட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S20 FE இருக்குது. 8 GB RAM, 128 GB storage, நல்லா நீட் கண்டிஷனில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 11,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 5G model. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா Mi 9 power இருக்குது, 4 128. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5500 பண்ணி கொடுத்துடலாம். 5500 ரூபாய்க்கு 6000 mAh பேட்டரியோட பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Redmi 12, Redmi 12 5G model, 8 128. So இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெறும் 6500 ரூபா. அதாவது 6500 ரூபாய்க்கு Redmi 12 5G model பண்ணி கொடுத்துடலாம். நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் M42 5G 6 128. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 8000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 8000 ரூபாய்க்கு M42 5G பண்ணி கொடுத்துடலாம். Snapdragon 750G processor. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங் A73 5G, 8 GB RAM, 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 11,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். 11,000 ரூபாய்க்கு சாம்சங் A73 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் 6a, 6 GB RAM, 128 GB storage, நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்து வெறும் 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 11,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 8 Pro, 8 GB RAM, 128 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 7000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற மாடல் டேப் கலெக்ஷன் தாங்க. நம்மக்கிட்ட டேப் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடல் இருக்குது, நிறைய கலெக்ஷனோட இருக்குது. ஸோ ஒவ்வொன்றா சொல்கிறேன் பாருங்கள். Honor Pad 8, 4 GB RAM, 128 GB storage, mobile with box வந்துடும். இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பவுச் வந்து பெரிய பவுச்சே இருக்குது. இதோடது பவுச் பார்த்தீங்கன்னா ஒர்த்து 1500 ருபீஸ் வரும். அதோட பவுச்சோடய நம்ம காம்ப்ளிமெண்ட் பண்ணிடலாம். மொபைல் பாக்ஸோட வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,000 ரூபா பண்ணி கொடுக்கலாம். 11,000 ரூபாய்க்கு ஆனர் பேட் 8 கொடுக்கலாம். நல்ல பெரிய டிஸ்பிளேல வர மாடல். அடுத்து பார்த்தீங்கன்னா iPad 10th generation, 64 GB, 11 மாதம் வாரண்டி இருக்குங்க. 64 GB full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 25,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஒன்று உங்களுக்கு 11 மாதம் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா iPad Air 128 GB WiFi model. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 5500 ரூபா. ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக் டேப் தான். யாரெல்லாம் பேசிக்காக ஒரு ஐபேட் வேணும் குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ நல்லா தாங்குற மாதிரினா ஆப்பிள் எடுத்து கொடுக்கலாம். 5500 ரூபாய்க்கு ஆப்பிள்லாம் கண்டிப்பாக கிடைக்கவே செய்யாது. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான டேப் தான் இது. பேசிக் டேப் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் டேப் S6 Lite 464 LED டிஸ்பிளேயோட வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ நல்லா நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்குது. 13,500 ரூபாய்க்கு சாம்சங்கில் டேப் S6 Lite கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா A7 Lite இருக்குது, 332 வைஃபை மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 8000 ரூபா வரும். சிம் டைப் எடுத்திங்கன்னா நம்மக்கிட்ட 13,500 வரும். இது வந்து வைஃபை மட்டும் 8000 ரூபா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே வந்து A7 லைட்டில் ஒன்று சில்வர் கலர் இருக்குது. அதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 8000 ரூபா வரும். எல்லாமே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ சாம்சங்கில் ஒரு ஒர்த்தான டேப் எடுக்கணும் அப்படின்னா 8000 பட்ஜெட்டில் நல்ல தரமான டேப் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா iPad 7th Gen 9th Gen ரெண்டுமே ஸ்டாக் இருக்குது. 7th Gen பார்த்தீங்கன்னா 32 GB storage 11,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம், வைஃபை மாடலு. அதில் 9th Gen பார்த்தீங்கன்னா 64 GB wifi model 15,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது, லிமிட்டடான குவான்டிட்டி தான். ஸோ இந்த தடவை பார்த்த அப்டேட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்த அப்டேட்லேருந்து ஸோ நம்மக்கிட்ட இருந்த ஸ்டாக்ஸ் முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கோம். இது இல்லாமல் ரெகுலர் நம்மளோட அப்டேட் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கடை எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் சென்னை சில்க்ஸ் பேக் சைடு நம்ம கடை லொக்கேட் ஆயிருக்கு. So all over India free shipping பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 15 டேஸ் செக்கிங் வாரண்டியோட கொடுத்துடலாம். ப்ராடக்ட் உங்கள் கையில் ரிசீவ் ஆனது வந்து 15 நாளுக்குள்ளே ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னா கண்டிப்பாக ரிப்ளேஸ் பண்ணி கொடுத்தரலாம். ஸோ டிஸ்பிளேக்கு வாரண்டி கேரண்டி வராது, அதை கம்பல்சரி நான் தெரிவிச்சிடுறேன். ஸோ பார்சல் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் நம்ம ஸ்க்ரீனில் தர நம்பர் கூப்பிட்டு உங்களோட ஆன்லைன் ஆர்டரை புக் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து எல்லாமே நீட் அண்ட் க்ளீன் கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் ஒரு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதோட ஃபோன் டீட்டெயில்ஸு, IMEI முதற்கொண்டு எல்லாமே ஷேர் பண்ணுவோம். நீங்கள் உங்ககிட்ட விசிட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ரிலேட்டடான வீடியோ தான் கண்டிப்பாக போட்டுகிட்டே இருப்போம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.